அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் இருபத்தொன்னாம் தேதி நிகழ இருக்கக்கூடிய மகாலயபட்ச அமாவாசை தினத்தன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் அப்படிங்கிறத தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோங்க. அதாவது செப்டம்பர் இருபத்தி ஒன்று அப்படிங்கிறது மகாலயபட்ச அமாவாசை மட்டும் இல்லாமல் இந்த வருடத்திற்கான கடைசி மற்றும் இரண்டாவது சூரிய கிரகணமும் வந்து நிகழவிருக்கிறதுங்க. இந்த கிரகணம் வந்து அசுப கிரகணமாக இருக்க பெறுகிறது. அதாவது அசுபமாக கருதப்படக்கூடிய இந்த கிரகண நேரத்துல மகாலயபட்ச அமாவாசை வருவது அப்படிங்கிறதும் கவனிக்கத்தக்க விஷயத்துல அமைஞ்சிருக்கிறது. இந்த நேரத்துல நவ கிரகங்கள்ல ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் அப்படிங்கிறது வந்து பல ராசிக்காரர்களுக்கு அசுபமான பலன்களை வழங்கினாலும் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு அது அதிர்ஷ்டத்தையும் வழங்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா செப்டம்பர் இருபத்தொன்னாம் தேதிக்கு பிறகு நவக்கிரக மாற்றத்தின்படி பார்க்கும் பொழுது தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பத்தி நாம தெரிஞ்சுக்க போறோம். அதாவது இந்த நிகழ்வின் போது ஏற்படக்கூடிய நவக்கிரக அமைப்பை பத்தி பார்த்தோம் அப்படின்னா கணக்கன்பட்டி சித்தர் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கிறாரு. அவருடைய கணிப்புகள் படி அவர் என்ன விஷயம் சொல்லியிருக்காரோ அதற்கு ஏற்றார்வாறு இந்த கிரக அமைப்புகள் படி கணிக்கப்பட்ட பலன்களை பத்தி தான் இன்னைக்கு வீடியோல நாம தெரிஞ்சுக்க போறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில நன்மையை ஏற்படுத்தும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நவ கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுதுங்க. இந்த நேரத்துல தங்களுடைய வாழ்க்கையில பார்த்தோம் அப்படின்னா அதிரடியான மாற்றங்கள் ஏற்படக்கூடிய பட்சத்துல அமைய பெற்றிருக்கிறது. ஏன்னா கடைசி சூரிய கிரகணமும் சரிங்க, மகாலயபட்ச அமாவாசை சரிங்க, இது இரண்டும் இணைந்து வரக்கூடிய நேரத்துல உருவாகக்கூடிய இந்த நவக்கிரக மாற்றம் தங்களுக்கு சுமாரான பலன்களை தரும் அப்படின்னு சொல்லலாம். பொருளாதார ரீதியான ஏற்றத்தாழ்வுகள் அதிகபட்சமாக தென்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் உஷாராக எல்லா விஷயத்துலையுமே செயல்படுவது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று. அதே மாதிரி பல்வேறு வகைகளில் வந்து உங்களுக்கு அனுகூலங்கள் வரலாம். அது தங்களுடைய முயற்சியின் அடிப்படையில் வந்து கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த நேரம் அப்படிங்கிறது
தங்களின் பொருளாதார நிலை முன்னேற்றம் அடையும். அதனால குடும்பத்துல மகிழ்ச்சியும் மனதுல நிம்மதியும் உணர்வீங்க. குடும்ப உறுப்பினர்களை அனுசரித்து செல்வதும் வேலைகளை முடிக்கிறதுல எச்சரிக்கையுடன் இருந்தா நன்மைகள் பல உண்டாக பெறலாம். மகிழ்ச்சியான பயணங்கள் செல்ல வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது. இந்த காலம் மிகவும் பயனுள்ளதாகவே இருக்குங்க.
தங்களின் பிரச்சனைகளும் குறைய ஆரம்பிச்சிடும். பணியிடத்துல பதவி உயர்வு, சம்பள உயர்வை நீங்க எதிர்பார்க்கலாம். நீங்க செய்யக்கூடிய தொழில் வியாபாரம் தொடர்பாக பெரிய வெற்றி கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறது. நிதிநிலை வலுவாகவே இருக்கும். திடீர் பண ஆதாயம், அதிர்ஷ்டம் உண்டாக பெறும். வெளியூர் வெளிநாடு தொடர்பான வேலைகள்ல வெற்றி கிடைக்க பெறுவீங்க. வேலை தேடுபவர்களுக்கு தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை அமைய பெறுவீங்க. அதே மாதிரி மிகவும் அற்புதமான காலமாகவே இருக்க பெறப்போகிறது. இந்த நேரத்துல நன்மைகள் பலவும் நடைபெற போகிறது. தங்களுடைய வீட்டில் சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதற்கான செயல்பாடுகள்ல மும்முரமாகவே ஈடுபடுவீங்க. வீடு, மனை அப்படின்னு ரியல் எஸ்டேட் தொடர்பாக லாபம் கிடைக்கும். தங்கள் வேலையில வெற்றிக்காக கொஞ்சம் போராட வேண்டியதாகவும் இருக்கும். இருந்தாலும் அதற்கான பலன் முழுமையாகவே கிடைக்கப்பெறுவீங்க. இந்த நேரத்துல கிரகங்கள் மற்றும் பிற கிரகங்களினுடைய பார்வை தங்கள் ராசியின் மீது விழறதுனால லாபம் சற்று அதிகரிக்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா குரு பகவான் பார்த்தீங்கன்னா மிக நன்மை தரக்கூடிய வகையில அமைய பெற்றிருக்கிறாரு. அதனால தங்கள் வேலையை முடிக்கிறதுல ஆற்றலும் தைரியமும் உற்சாகமும் நிறைந்து அதிகரித்து காணப்படுங்க. பணியிடத்துல சக ஊழியர்களுடன் இணக்கமாகவும் அவர்களின் ஆதரவையும் பெறுவீங்க. உங்களுடைய வருமான ஆதாரங்களும் அதிகரிக்கும். தான தர்மங்கள்லையும் இந்த காலகட்டத்துல ஈடுபடுவதற்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல பல வகையில பார்த்தோம் அப்படின்னா அதிர்ஷ்டங்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய வேலைகளை வந்து சரியான நேரத்துல செய்து முடித்ததற்கான புத்துணர்ச்சியும் திறமையும் நிறைந்திருக்கும். அதனால எதுலையுமே தங்களால வெற்றி அடையவும் முடியும். திருமண முயற்சியில உள்ளவர்களுக்கு அவர்கள் எதிர்பார்த்த விதத்துல நல்லவரன் அமைய வாய்ப்புகள் இருக்கிறது. தங்களுடைய கடின உழைப்பிற்கான வெகுமதியும் கிடைக்கப்பெறுவீங்க. நீங்க முன்னர் செய்த முதலீடு கடின உழைப்பிற்கான பலனை நற்பெயரை பெற வாய்ப்புகளும் இருக்கு. இந்த காலகட்டத்துல பணம் சம்பாதிப்பதற்கான புதிய வழிகள் தொடங்கலாம். சிலருக்கு வேலையில பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கு. தங்களின் சேமிப்பு அதிகரிக்கும். சுப வேலைக்கான விஷயங்கள்ல செலவு செய்வீங்க. அதனால குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கவும் செய்யலாம். அது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல வந்து பல விதத்துல சாதகமான பலன்கள் தருவதற்குண்டான வாய்ப்புகளும் கூடுதலாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். பல விஷயங்கள்ல அனுகூலமான நிலைகள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கிறது அப்படின்னும் சொல்லலாம். மேலும் இந்த நேரத்துல உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திருமண வாழ்க்கையில மகிழ்ச்சியும் திருமணத்திற்கு பெண் தேடுபவர்களுக்கு நல்ல செய்தியும் கிடைக்கும். தங்களுடைய மனம் தெளிவாகவே இருக்கும். அதனால வாழ்க்கையில முன்னேற்றத்திற்காக சிந்திக்கவும் வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ளவும் முடியும்.
இந்த காலகட்டத்தில் பணப்புழக்கம் கணிசமாக அதிகரிக்கவும் ஆரம்பிச்சிடும். உறவினர்களுடைய வருகையால் வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்குங்க. முன்னேற்றத்திற்கான வழிவகைகள் அனைத்துமே பிறக்கும் அப்படின்னு சொல்லலாம். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் பலருக்கும் இருக்கிறது. பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவாங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த காலத்துல சில பேரை பொறுத்த வரைக்கும் தாய் வழி உறவினர்கள் வழியில சில சங்கடங்கள் ஏற்படலாங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதை தவிர நவீன ரக மின்சார மின்னணு சாதனங்கள் வாங்குவீங்க. பிள்ளைகள் வழியில பெருமைப்படத்தக்க செய்திகளை கேட்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. மகளுக்கு நல்ல இடத்துல வரன் அமையும். ஆனா குடும்பத்துல அவ்வப்போது சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படலாம். இருந்தாலும் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்ல பாருங்க. அதே சமயம் அலுவலக சூழ்நிலையும் உத்தியோக ரீதியான சூழ்நிலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் சாதகமாகவும் இருக்குங்க. சக ஊழியர்களால் ஓரளவு உதவி உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். தொழில் மற்றும் வியாபாரத்துல லாபம் எதிர்பார்த்ததை விடவும் குறைவாகத்தான் இருக்கும் அப்படின்னாலும் திருப்திகரமாகவே இருக்கும். பெரிய அளவில் பாதிப்பு கிடையாதுங்க. அதே மாதிரி மறைமுக எதிரிகளால் பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்த நிலையில அது இப்பொழுது தங்களை விட்டு நீங்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். வியாபாரத்துல புதிய முயற்சிகளை மேற்கொள்வதன் மூலமா அதீத நன்மைகள் ஏற்படுங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்துல நிறைய விஷயங்கள்ல நல்ல நல்ல மாற்றங்கள், நன்மைகள், அனுகூல பலன்கள் கிடைக்கப்பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. நீங்களும் அந்த மாதிரியான பலன்களை நிச்சயம் எதிர்பார்க்கலாம். அனுகூலமான காரியங்கள் அனைத்துமே தங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம வெளிவட்டாரத்துல மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். அரசாங்க வகையில எதிர்பார்த்த காரியங்கள் தங்களுக்கு சாதகமாகவே முடியுங்க. தந்தை வழி உறவுகளால ஆதாயங்கள் இருக்கலாம். பணவரவு கணிசமாக ஏற்படும். குடும்பத்துல மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிலவும். கணவன் மனைவிக்கு இடையில அந்யோன்யம் அதிகரிக்கலாம். உறவினர்கள் வருகையும் அதனால மகிழ்ச்சியும் ஏற்படும். உறவினர்களிடத்துல எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாகலாம். வீடு மனை வாங்கக்கூடிய முயற்சிகள்ல தற்போது நீங்க ஈடுபடக்கூடிய பட்சத்துல அதுல வெற்றி வாகை சுடுவீங்க அப்படின்னு சொல்லலாங்க. புதிய முயற்சிகள் யாவும் வெற்றியை தரக்கூடிய வகையில இருக்கிறது. எதிரிகளின் தொல்லை இல்லாமல் போகலாம். அவர்களால் மறைமுக ஆதாயங்களும் கிடைக்கக்கூடும். முக்கிய முடிவுகளை துணிச்சலுடன் எடுப்பீங்க. தங்களுடைய முயற்சிகளுக்கு மனைவி, மகள் உள்ளிட்ட குடும்ப பெண்கள் பக்கபலமாகவே இருப்பாங்க. ஆனாலும் விலை உயர்ந்த நகை மற்றும் பொருட்களை இரவல் தரவோ வாங்கவோ வேண்டாம். வீட்டில் பொருட்கள் களவு போக கொடுங்க. அதனால கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருக்க பாருங்க. தொழில் மற்றும் வியாபாரத்துல முன்னேற்றம் ஏற்படலாம். விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். அரசாங்கத்திடம் எதிர்பார்த்த லைசன்ஸ் போன்ற விஷயங்கள் எளிதாகவே முடியும்.
வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய எண்ணம் இருந்தால் அதற்கான முயற்சிகளில் ஈடுபடலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த காலத்துல பெரும் பகுதி மகிழ்ச்சி தருவதாகவே இருக்குங்க. கணவரிடம் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாகவே முடியும். உறவினர்களிடையே மதிப்பு மரியாதை அதிகரிக்கலாம். அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. வெளிவட்டாரத்துல மதிப்பு மரியாதை நல்லபடியே இருக்கும். பணவரவு திருப்தி தருவதாகவே இருக்கும். காரியங்கள் அனுகூலமாகவே முடியும். குடும்பத்துல வசதி வாய்ப்புகள் பெருகும். வீட்டுல மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படலாம். பெண்களால நன்மைகள் உண்டாக பெறுவீங்க. புதிய ஆடை ஆபரணங்களினுடைய சேர்க்கை இருக்க. கணவன் மனைவிக்கு இடையில அந்யோன்யம் அதிகரிக்கும். சகோதர வகையில உதவிகள் கிடைக்கப் பெறுவீங்க.